இன்னைக்கான cinema updates. Suriya forty four Karthik சுப்ராஜோடைய டைரக்ஷனில் சூர்யா அண்ட் பூஜா ஹெக்டேவுடைய நடிப்பில் இந்த படம் பயங்கர விறுவிறுப்பாக ரெடி ஆகிட்டு இருக்கு அந்தமானில். இந்த படத்தில் வில்லனா யார் நடிக்க போகிறார் அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. ரீசெண்ட் டைம்ஸில் ரசவாதின்னு ஒரு அற்புதமான படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தில் சுஜித் சங்கர் அப்படின்றவர் தான் வில்லனாக நடிச்சிருந்தார். அவருடைய ஆக்டிங் இந்த படத்தில் பயங்கர யூனிக்காக இருந்தது. அவரை பார்த்தாலே பயங்கர மிரட்டலான ஒரு வில்லன் அப்படின்ற ஒரு ஃபீலை தந்திருந்தார். அவர் தான் இந்த சூர்யா ஃபார்ட்டி ஃபோரில் வில்லனாக நடிக்க போகிறார் அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக கார்த்திக் சுப்புராஜ் இவரை இன்னும் வேற ஒரு பரிமாணத்தில் இந்த படத்தில் ஒரு வில்லனாக காட்ட போகிறாருன்றதுல சந்தேகமே இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக ஷாருக் கான் அடுத்த ஒரு மீண்டும் ராஜ்குமார் ஹிரானி கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ரீசெண்ட் டைம்ஸில் தான் ஷாருக் கானும் ராஜ்குமார் ஹிரானியும் டங்கி அப்படின்ற படத்தை பண்ணியிருந்தாங்க. மீண்டும் இந்த கூட்டணி இணையுது. இந்த வாட்டி இந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னா முழுக்க முழுக்க ஆக்ஷன் அட்வென்ச்சராக ஒரு பேட்ரியாட்டிக் படமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி இந்த படத்தோட ஹீரோயினாக சமந்தாவை லாக் பண்ணியிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அதுக்கு அடுத்தபடியாக சூப்பர் ஸ்டாருடைய அடுத்த திரைப்படம் கூலி. இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஜூன் மாதமே ஸ்டார்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணாங்க. பட் ஒரு சில காரணங்களால் அவங்களால ஜூன் மாதம் ஸ்டார்ட் பண்ண முடியல. இப்போ ஜூலை மாதம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. சென்னை அண்ட் ஹைதராபாத் இந்த ரெண்டு லொக்கேஷனில் தான் இந்த படத்துடைய ஷூட்டிங் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக கவினுடைய அடுத்த திரைப்படம் மாஸ்க். இந்த படத்தில் நிறைய ஃபோட்டோஸ்லாம் ரிலீஸ் ஆயிருந்தது. வெற்றிமாறன் அண்ட் கவின் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க மாதிரியான ஃபோட்டோஸ்லாம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கான ரீசன் என்ன, இந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் வெற்றிமாறன் தான் பண்ணுறாரு. இந்த படத்துடைய மியூசிக் ஜிவி பிரகாஷ். இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டர் ஆண்ட்ரியா நடிக்கிறாங்க. அதை தாண்டி இந்த படத்தில் கவினுக்கு ஹீரோயின் இல்லை அப்படின்ற மாதிரி டாக்ஸ் இருந்தது. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, கவினுக்கு ஹீரோயின் இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்குல ருஹானி சர்மா அப்படின்றவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயினாக நடிக்க போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. பட் இதில் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இந்த படத்தில் எந்த ஒரு சாங்ஸும் இல்லை அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அப்படியே இருந்தாலும் ஒரே ஒரு சாங் பிளான் பண்ணியிருக்காங்களாம். அந்த சாங்குமே வந்து அந்த என் கிரெடிட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்களா, அப்படி ஒரு சாங்காக தான் இருக்க போகுது அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக அஜித்தோடைய விடாமுயற்சி. இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. படத்தோடைய ஷூட்டிங்க்கு அஜித் தான் ஃபஸ்ட்டு போக போகிறாரு. அதுக்கு அடுத்த வாரம் த்ரிஷா வர போகிறாங்க. ஒரு சில நாட்களில் அர்ஜுன் வந்து ஜாயின் பண்ண போகிறாரு. ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த ஷூட்டிங் போக போகுது. இந்த ஒரு மாதம் பீரியடுக்குள்ளே நடுவில் ஒரு பத்து நாளில் ஹைதராபாத்லேயும் இந்த படத்தோடைய ஷூட்டிங் நடக்க போகுது அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ ஏஆர் முருகதாஸுடைய டைரக்ஷனில் பயங்கர விறுவிறுப்பாக இந்த படத்தோடைய ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் ஏஆர் முருகதாஸ் சிக்கந்தர் அப்படின்ற ப்ராஜெக்டில் பயங்கர பிஸியாக இருக்கார். சல்மான் கான் தான் அந்த படத்தோடைய ஹீரோ. பட் இந்த எஸ்கே டுவெண்ட்டி த்ரீயோடைய ப்ராஜெக்டோடைய பேரை தமிழில் வைக்காமல் இங்கிலீஷில் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காராம் ஏஆர் முருகதாஸ். அதுக்கான ரீசன் அப்படின்றது இந்த டைட்டிலை ரிவீல் பண்ணும்போது தான் தெரியும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.